Hi friends, மணி வந்து ஒன்பதாக போகுது. நம்ம ஆளுங்களை ஓட்டிகிட்டு வயலுக்கு போகிறோம். மல்பெரி வயலில் கொண்டு விட்டுட்டு வர வேண்டியதுதான். எல்லாம் காலையிலே விச்சு விச்சு விச்சுன்னு கத்துறானுங்க. வாங்க வாங்க வாங்க. எங்கே எலிக்குட்டி பிள்ளை எங்க? என் தங்கம் வருதா? ஆ போங்க. கேட்டை யார் திறக்கிறது? வேக வேகமாக போனீங்கன்னா ம் அவருங்க வழி விடுங்கடா. எல்லாம் இழைச்சி போச்சு. அவருடி தங்கம். ம் போங்க. ஏம்மா வழியை விடுங்கடா, கேட்டை திறக்க. போங்க போங்க. ஐயோ முட்டைக்கூடாது முட்டைக்கூடாது. எப்படி ஓடி போய் முட்டுது பார்த்தீங்களா? வாங்க வாங்க. பாடி வாங்க வாங்க வா. எலிக்குட்டி பிள்ளை ஓடுறத பாருங்க. ம் நீ எங்கடா வந்த? ம் இங்கே வந்தீங்க எல்லாம். இவங்க வேற வந்திருக்காங்க பாருங்க. ம் இங்கே என்ன ஒரு குட்டியே, நாலு பேர் தான் வந்திருக்கீங்க. ட்ரெஸ்ஸை விட்றா, ட்ரெஸ்ஸை விட்றா. கண்ணாடிக்கு அப்படி பிச்சு எடுத்துருவேன்.
குருவி, மயில், குயில் எல்லாம் கத்துதுப்பா. இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த கொல்லைக்கு வராங்க. வீட்டை விட்டு இன்றைக்கி தான் வந்து எட்டக்க வந்திருக்காங்க. அதனால் மோப்பம் பிடிச்சாவது நம்ம எங்கே வந்திருக்கோம் புதிய இடத்துக்கு அப்படின்ட்டு. எல்லாம் மல்பெரி வயலில் உள்ள பூந்துட்டானுங்க. நம்ம தாலாட்டு மட்டும் கள்ளக்குடி சாப்பிட்டுட்டு இருக்கு கொட்டாவுலார.
எல்லா ஆடுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒழுங்காக மேய்ச்சல் எடுக்குது. இப்போ ரெண்டு நாளாக தான் வந்து ஒழுங்காகவே மேயுதுங்க. இதுக்கு முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே அடர் தீவனமும் வச்சாலும் அப்படியே தான் இருந்துச்சு, கள்ளக்குடி வச்சாலும் அப்படியே தான் இருந்துச்சு. சரி லிவர் டானிக் வந்து போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லிவர் டானிக் வந்து போட்டோம். இப்போ போட்டு விட்டதுக்கு அப்புறம் தான் ரெண்டு நாளாக வந்து ஒழுங்காக பொறுமையாக நின்று மேயுதுங்க. ஆடு வந்து மேய்ச்சல் எடுக்காமல், அதாவது சரியாக மேயாமல் இருந்துச்சுன்னா நம்ம வந்து லிவர் டானிக் போட்டு விட்டாக்கா நல்லா மேயும்பா. நாங்கள் வந்து எப்பயுமே அப்படி தான் போட்டு விடுவோம். இப்போ வந்து போட்டு ரெண்டு நாளாக ஆகுது. இப்போ தான் பொழுது போகிற வரைக்கும் நின்று மேய்ஞ்சிட்டு வரானுங்க. சாயந்தரம் மேய்ச்சலுக்குலாம் போனானுங்கன்னா பொழுது போகிற வரைக்கும் நின்று மேய்ச்சிட்டு வரானுங்க, மேய்ஞ்சிட்டு வருதுங்க.
நம்ம வந்து ஆடுங்க எல்லாத்தையும் கொடுக்க போகிறோம்ப்பா. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஆட்டோ கொடுத்துருக்கோம். எந்த ஆடுன்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். எலிக்குட்டியை பாருங்கள். எலிக்குட்டி வந்து மல்பெரி வயல் உள்ளார பூந்துடுச்சு. அது போல் வந்து இந்தாண்டே நின்றுடுச்சு. அதுக்கு உள்ளார போகிறதுக்கு தெரியல. அங்கேருந்து மெனக்கெட்டு வந்து அதை கூட்டிக்கிட்டு இப்போ வந்து இட்டுட்டு போகிறதுக்கு பார்க்குறாங்க. வழி இந்த பக்கம் இருக்காது தெரியல.
வந்துட்டு இருக்கிறத பாருங்க. ம் வாங்க வாங்க வாங்க. ம் இப்போ தாலாட்டு தான் முனையிலே நிற்கிது. வீட்டுக்கு போகிறத பார்த்துட்டு பூந்தடிச்சு ஓடியாந்துடும். அதுவும் அங்கே போகும்னு பார்த்தாக்கா இப்போதைக்கு போகிற மாதிரி தெரில. மணி ஆயிடுச்சு, நம்ம போய் சாப்பாடு செய்யணும். இன்னொன்று இதில் எங்கே போயிருக்குன்னு தெரில. ஓடி வா. நாலு பேர் தான் இருக்காங்க. கூண்டில் சுத்தமாக கள்ளக்குடி இல்லை. ஒரு கட்டாச்சும் போட்டால் தான் பொழுதுக்கும் மெஞ்சிட்டு இருப்பானுங்க. இனிமேல் சாயந்தரம் மேய்ச்சலுக்கு போனால் தான் உண்டு. எல்லாம் வந்துட்டானுங்களா என்னன்னு தெரியல, போய் பார்க்கணும். அதில் நம்ம ஆடுலாம் ஒரு ஆடு எட்டக்க தங்காது. போனால் கூட்டமாக போவானுங்க, வந்தாலும் கூட்டமாக வந்துடுவானுங்க. ஒன்றும் தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் ஊற்றி விடணும். உடுக்க நின்று நின்று பார்த்துட்டு போயிடுச்சு. நான் நிற்கிறதும் ஊற்ற முடியாது, அடிச்சிருவா, நம்ம போய் படுக்கோம், அப்புறமா பொறுமையாக வந்து பார்த்துக்குவோம் அப்படின்னு கிளம்பிட்டாங்க வேக வேகமாக. டென்ஷனில் போகிற மாதிரியே இருக்குது. இங்கே பாரு, அங்கே பழக்காது. அடுத்து நீனா என்ன பழக்காது? தண்ணி வந்து ஃபுல்லாக பிடிச்சி வச்சிரும். வர வர கொம்பு நீட்டாக இருந்தால் குறும்பும் நல்லா இருக்கும் போல இருக்குது. நம்ம வந்து பைப்பை வந்து இங்கேயே செட் பண்ணியாச்சுப்பா. வரண்டி வரண்டி, தண்ணி தானே வேணும், வரேன் இருங்க. இவங்கெல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கு வெயிட் பண்ணுறாங்க, இவங்க வந்து விட மாட்டுறாங்க. இப்போ பால் காரியம் ஆரம்பிச்சிருக்கு தண்ணியை ஊற்றுறதுக்கு. போய் படுப்பா. நம்ம காலையிலே வந்து கடல புண்ணாக்கு ஊற வச்சு உப்பு போட்டு கரைச்சி ஊற்றி வச்சிருந்தோம், குடிச்சு முடிச்சாச்சு. இப்பயும் வந்து ஊறுது, அடுத்த நாளையும் கரைச்சி ஊற்றி விடணும். இப்போ வந்து நம்ம வெறும் பச்சை தண்ணி மட்டும் பிடிச்சி வச்சா போதும். ஏன்னா உடுக்க வந்து கண்டிப்பாக ஊற்றிடும். உங்களுக்கு என்னடா வேடிக்கை பார்க்குறீங்க? நம்ம போய் கேட்டை சாத்தி விட்டு வந்துடுவோம். அப்புறம் இன்னொரு பத்து நிமிஷத்தில் எழுந்திரிச்சி ஒவ்வொன்றா கிளம்ப ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறம் போணுச்சிங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து கூடுறதுக்கு தான் நிற்குங்க. மேனேஜ்மெண்ட்டே போய் சத்தம். ஏன் மேனேஜ்மெண்ட்டு போய் படு, எல்லாரையும் கிளப்பாத போ. கேட்டு தான் சாத்த போகிறேன். சவுண்டு விட்ற உடனே.
நம்ம வந்து இன்றைக்கி எந்த ஆடு கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்காக தான் கொடுத்துருக்கோம். பெட்டை ஆடு தான் கொடுத்துருக்கோம். நம்ம வந்து எந்த ஆடுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டை தான் இப்போ கொடுத்துருக்கோம். அதாவது அலாட்டு கலரில் இருக்கான் இல்லையா, அந்த ஆட்டு சிகப்பாட்டை தான் நம்ம வந்து கொடுத்தாச்சு. கொடுத்து வந்து ஒரு ரெண்டு நாள் ஆகுது. ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து இந்த ஓட்டிக்கிட்டு இருக்க குட்டி மட்டும்தான் இருக்கான். நம்ம வந்து அந்த அலாட்டு கலரை வந்து கொடுத்தாச்சுப்பா. வளர்ப்புக்கு தான் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து இவன் ரெண்டு மாதத்து செனை அது போல் இருப்பான். இடையில வந்து பிசுறு குட்டி போட்டு இப்போ பால் சுரந்ததுனால இப்போ பெரிய பிள்ளைக்கு வந்து பால் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ஏற்கனவே வந்து இவரை வீடியோவில் பார்த்துருந்துருப்போம். இப்போ இந்த குட்டியுமே வந்து செனையாக இருக்கான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேர் வச்ச ஆடில் வந்து சைடு வந்து கொடுத்தாச்சு. அடுத்தது வந்து இவனை வந்து நம்ம கொடுத்துருக்கோம்ப்பா. ஒவ்வொன்றா கொடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. இது இருக்காங்க பாருங்கள் சைடு. இது வந்து பழைய வீடியோ. சைடெல்லாம் வந்து அவ்வளோ தூரம் நல்ல ஆடு. குட்டியெல்லாம் நல்லா போல்டாக வளர்த்தான். இப்போ வந்து அதோட புள்ள வந்து தாமரை குட்டி வந்து இதை விட ஹைட் வெயிட்டாக இருக்குது நல்லா. நம்ம ஒவ்வொரு நாளைக்காக ஒவ்வொன்றா பிடிச்சி கொடுக்கறதுக்காட்டிக்கும் நம்ம உடம்பு வந்து ஒரு வழியாயிடும் போல இருக்குது. ஏன்னா மனசு அந்த அளவுக்கு கஷ்டப்படுது. அதுக்கு தான் எல்லாத்தையும் வந்து மொத்தமாக யாராச்சும் வாங்கிக்கிட்டாங்கன்னா நமக்கு வந்து அந்த அளவுக்கு பாதிப்பு, மனசு வந்து கஷ்டப்படாது. அப்படி பார்க்குறேன், யாரும் கிடைக்க மாட்றாங்க. கேட்குறவங்கலாம் ஒரு ஆடு அப்படி தான் கேட்குறாங்க. யா எப்படியா இருந்தாலும் சரி, யாராச்சும் நல்ல வளர்ப்புக்கு கேட்குறவங்களா இருந்து கொடுத்தா நல்லாயிருக்குங்கிற விதத்தை தான் நம்ம ஒவ்வொன்றா கொடுத்துட்ருக்கோம். பார்ப்போம் எப்படி அமையுதுன்ட்டு. ஆனால் எல்லாத்தையும் விற்கிறதுக்காட்டிக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு வழியாக ஆகிடுவோம் போல இருக்குப்பா. நம்ம தாலாட்டெல்லாம் நினச்சாலே பக்கு பக்குன்னு இருக்குது. ஐயையோ தாலாட்டா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா தாலாட்டெலாம் வந்து நம்ம ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக வச்சிட்ருக்கோம். என்ன பண்ணுறது, விற்கணும்னு முடிவு எடுத்துட்டோம். எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சு தான் ஆகணும். நடக்கிறது நடக்கட்டும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டிங்கன்னா நம்ம வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் ஆகும். அதனால் ஆடுங்க வாங்குறதுக்கு நிறைய பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் லைக் போட்டு விடுங்கப்பா.
ஒடியா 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 செட்டு செட்டாக வராங்க ஐயாங்கிறான். ஆ போகலார. ஆமாம், மேய்ச்ச மேய்ஞ்செல்லாம் கத்தி கத்தியாக போயிடும் போல இருக்கு. அங்கே ரெண்டு பேரும் அப்படியே புந்துட்டாங்களா? என்ன சவுண்டு தெரியுமா? ம்.